கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்தின் புதிய நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக 2024ஆம் ஆண்டின் இந்த மூன்றாவது மாதம் மார்ச் மாதத்திலே கர்த்தர் நம்மை கொண்டு வந்து நிறுத்திருக்கிறார். கர்த்தர் கடந்த 2 மாதங்களே நம்மை கண்மணி போல பாதுகாத்திருக்கிறார். கர்த்தருக்கு நன்றி செலுத்தாம எல்லா கைகளை வைத்து ஒரு பெரிய ஹல்லேலூயா சொல்லலாமா? கர்த்தர் ஆண்டவர் நல்லவர். ஆமென். ரைட், இந்த புதிய மாதம் ஒரு புதிய வாக்குத்தத்தம். ரைட், இந்த மார்ச் மாதத்துக்கான வாக்குத்தத்த வசனமாக 43ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை யாராவது ஒருவர் வாசிக்க முடியும். பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன். ஆண்டவர் இந்த மாதத்துக்கான வாக்குத்தத்தமாக அவர் நம்மிடத்துல வெளிப்படுத்திருக்கிற காரியம் அவ்வளவுதான். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். ரைட்டுங்களா? ஒரு கரடி குட்டி அது ஜாலியா ஒரு காட்டுல அழகா விளையாடிட்டு இருந்தது. அம்மா விட்டு தூரமா வந்து விளையாடிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு புலி வந்து அந்த கரடியை பார்த்துடுச்சு. அந்த கரடி குட்டியை அது துரத்திட்டு போது, அது எப்படியாவது சாப்பிடலாம், அது எப்படியாவது கொன்னுடலாம் அப்படின்னு ஓடும்போது இந்த கரடி குட்டி வேகமாக ஓடுது. அதால் அதுக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. திடீர்னு என்ன நினைச்சதுன்னு தெரியல, திரும்பி அந்த கரடியுடைய அந்த குட்டி வந்து அந்த புலியை பார்த்து ஒரு உரும்பு உருமுச்சு. அதை பார்த்தோன்னே அப்படியே புலி ஒரு 2 அடி பின்னாடி போச்சு. இந்த கரடி குட்டிக்கு ஒரே சந்தோஷம், பாரு நம்மளை பார்த்து இந்த புலி என்ன பண்ணுது, பயப்படுது அப்படின்னு. அப்புறம் தான் அந்த புலி அங்கேருந்து ஓடிட்டோன்னே இந்த கரடி குட்டி திரும்பி பார்க்குது. பின்னாடி போய் பார்த்தா யார் நின்றுட்டு இருக்குது? அவங்க அம்மா நின்றுட்டு இருக்காங்க. அவங்க அம்மா பார்த்தோன்னே இந்த புலி என்ன பண்ணுது, பயந்து ஓடுகிறதாக இருக்கிறது. பல நேரங்களில் இந்த உலகம் நம்மை நெருக்கி கொண்டிருக்கும் போது, உலகத்தின் காரியங்கள் நம்மளை நெருக்கி கொண்டிருக்கும் போது, பயப்படாதே நான் உன்னோடு இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு பின்பாக நின்று நம்மை அவர் பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. அவ்வளவுதான், வாழ்க்கையே இல்லை, முடிஞ்சு போச்சுன்னு நம்ம யோசித்த நேரங்கள்ல இல்லை, இதுக்கப்புறம் தான் உன் வாழ்க்கை இருக்குன்னு சொல்லி கர்த்தர் ஒரு புதிய ஆரம்பத்தை நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். அந்த கடைசி நேர அற்புதத்தை கூட கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அதனால இந்த 2 மாதங்கள் நீங்க சோர்ந்து போய் இருப்பீங்கன்னா, புதிய மாதத்துல கர்த்தர் புதிய வாக்குத்தத்தத்தால் உங்களை அவர் புது பலனடைய செய்கிறவராக இருக்கிறார். இன்னைக்கு ஒரு புது காரியத்தை நம்ம கர்த்தர் வெளிப்படுத்த கிருபை செய்திருக்கிறார். எடுத்தவங்க வாசிங்க. சங்கீதம் 27ஆம் சங்கீதம் முதல் வசனத்தை யாராவது ஒருவர் படிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. சங்கீதம் 27:1. கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? சொல்லுங்க, யாருக்கெல்லாம் நம்ம பயப்படுறோம்?
இந்த உலகத்துல நிறைய பயங்கள் இருக்கு. நிறைய பயத்துக்கான பேர்கள் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. நிறைய பயம். சில பேருக்கு இருட்டை பார்த்தா பயம், ஒரு சில பேருக்கு வெளிச்சத்தை பார்த்தா பயம், ஒரு சில பேருக்கு என்னது ஒரு ஏதாவது ஒரு பூச்சை பார்த்தா பயம், ஒரு சிலருக்கு பாம்பை பார்த்தா. உங்களுக்கெல்லாம் எதை பார்த்தா பயம்? நிறைய பேர் சொல்ல, என் புருஷனை பார்த்தா தான் எனக்கு பயமா இருக்கு அப்படின்றீங்களா? ஒரு சிலர் இல்லை, அவரை பார்த்தாலே எனக்கு என்ன பயம், அவர் தான் எங்களை பார்த்து பயப்படுறாருன்றீங்களா? ரைட். எது எதெல்லாம் நமக்கு பயமாக இருக்கிறது? அநேகருக்கு பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஒரு மிகப்பெரிய பயமா இருக்கிறது. குடும்பத்துடைய தேவைகள் ஒரு பெரிய பயமா இருக்கிறது. திருமண காரியங்கள் அநேகருக்கு பயமா இருக்கிறது. பிள்ளைகளுடைய படிப்பின் காரியங்கள் அநேகருக்கு பயமா இருக்கிறது. ஒரு சிலருக்கு வேலை ஸ்தலங்களில் இருக்கிற மேனேஜர் பார்த்தா பயமா இருக்கிறது. எல்லோருக்கும் ஏதோ ஒரு பயம். எனக்கு கூட இப்ப பயம்தான், நாளைக்கு எப்படி இந்த ஜனங்களை கூட்டிட்டு போய் மலை திருவிழாவுக்கு கூட்டிட்டு வர போறோம்னு ஒரு பயம், எப்படி இந்த பாஸ்டேட்டை நடத்த போறோம்னு ஒரு பயம். அநேகருக்கு அநேக பயங்கள், கேள்விகள், சந்தேகங்கள் இருக்கு. ஆமாவா இல்லையா? பயம் இல்லாத மனிதன் இந்த பூமியில யாருமே இல்லை. ஆனா இங்க வசனம் அழகா சொல்கிறது, கர்த்தர் என் ஆண்டவர் என்னுடைய வெளிச்சமா இருக்கும் பொழுது எனக்கு என்ன பயப்படு, நான் யாருக்கு பயப்படுவேன்? பொதுவாகவே எல்லாருக்கும் எங்க பயம்னா இருட்டுல நடக்கிறதுக்கு பயம். ஒரு இருளான இடத்துல, ஒரு வெளிச்சம் இல்லாத ஒரு பகுதியில நடக்கும்போது ஒரு நம்மே அறியாமல் ஒரு பயம் ஏற்படுகிறது வழக்கம்தான். அதுதான் சங்கீதக்காரன் சொல்கிறார், கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? அப்ப இந்த உலகத்தின் காரியங்கள், உலகத்தின் தேவைகள் அவை எவைகளாக இருந்தாலும் சரி, கர்த்தர் என் வெளிச்சமா இருக்கிறார், என்னுடைய ரட்சிப்புமான இருக்கிறார். எந்த சூழ்நிலைகளாக இருந்தாலும் கடவுள் என்னை ரட்சிக்க அவர் அங்கே இருக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். உதாரணத்துக்கு மோசேயை எடுத்துக்கொள்ளுங்களேன். மோசேயுடைய வாழ்க்கை ஒரு மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. ஒரு நாள் அரண்மனையில இருக்கிறாரு, ஒரு நாள் பாலைவனத்துல இருக்கிறாரு, ஒரு நாள் ஆடுகள் மத்தியில இருக்கிறார், ஒரு நாள் மக்கள் சந்தோஷமாக அவரை பின்பற்றி வருகிறார்கள், அதே மக்கள் அவருக்கு எதிராக திரும்புகிறார்கள். கடவுள் ஒரு நாள் அவர்கிட்ட நல்லா பேசுறாரு, கடவுள் ஒரு நாள் அவர்கிட்ட கோவப்படுகிறார். பயங்கரமான ஏற்ற தாழ்வுகள், மாற்றங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கை. யாரோட வாழ்க்கை? மோசேயின் வாழ்க்கையாக இருக்கிறது. கர்த்தர் மோசேயை அழைப்பதற்கு முன்பாக அவருடைய வாழ்க்கையில 40 வருஷம் நல்லா வாழ்ந்தார். எங்க? அரண்மனையில, ராஜாவுடைய மகனாக, ராஜாவுடைய இளவரசனாக, எல்லா விதமான ஆற்றலும் ட்ரைனிங்கும், எல்லா விதமான உணவும், எல்லா விதமான உடையும் யாருக்கு கொடுக்கப்பட்டது? மோசேக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் அடுத்த 40 ஆண்டு காலம் எந்த அரசனால் வளர்க்கப்பட்ட மோசேயோ அதே அரசனால் துரத்தப்படுகிறார். அங்கிருந்து வெளியேறுகிறார். வெளியேறி என்ன பண்றாரு, எங்க வந்து செட்டில் ஆகுறாருன்னு பாத்தீங்கன்னா ஆடுகளுக்கு மத்தியில ஆடு மேய்ப்பவனாக இந்த மோசே வந்து செட்டில் ஆகிறார். அடுத்த 40 ஆண்டு காலம் ஆடுகளோடு தான் தன்னுடைய வாழ்க்கை. ஆடுகளை வளர்ப்பதும் அதை மேய்ப்பதும் அதை பாதுகாக்கிறது தான் மோசேயுடைய வாழ்க்கையாக இருக்கிறது. அடுத்த 40 ஆண்டு காலம் வணங்கா கழுத்துள்ள ஒரு கூட்டத்தை என்ன பண்றாரு, மேய்த்து கொண்டிருக்கிறார். எங்கிருந்து? கானான், அதாவது எகிப்திலிருந்து கானானை நோக்கி அவர் அவர்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட வாழ்க்கையில மோசே சோர்ந்து போய் நிற்கும் போதெல்லாம் கர்த்தர் மோசேயை பார்த்து பலப்படுத்துமாறு நிறைய காரியங்களை அவர் சொல்லி வருகிறதாக இருக்கிறார். முதல்ல கடவுள் வந்து அந்த முட்செடியில மோசே அழைக்கும் போது என்ன சொல்றாரு, என்ன பண்ணு, என் ஜனங்களுடைய துன்பத்தை பார்க்கவே பார்த்தேன், அவருடைய கூக்குரலை கேட்கவே கேட்டேன்னு சொல்லி நீ போய் என் ஜனங்களை மீட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லி மோசே சொல்றாரு. ஆனா மோசே அழகா ஒரு ரிப்ளை கொடுக்கிறார். 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிங்க. யாத்திராகமம் 3:11.
அப்பொழுது
அதற்கு அப்பொழுது மோசே தேவனை நோக்கி,
தேவனை நோக்கி, பார்வோனிடத்திற்கு போகவும்
பார்வோனிடத்தில் போவதற்கும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வருவதற்கும், ஒரு அழகான கேள்வி கேட்கிறாரு.
இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம் என்றார்.
அவர்களை அழைத்து வருவதற்கு நான் எம்மாத்திரம். இன்னைக்கு நிறைய பேர் இந்த கேள்வியோடு இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. ஆண்டவரே, இந்த காரியத்தை செய்வதற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பத்துடைய தேவைகளை சந்திப்பதற்கு நான் எம்மாத்திரம், என்னுடைய மேனேஜரை எதிர்த்து நிற்பதற்கு நான் எம்மாத்திரம், என்னுடைய ஆபீஸ்ல நான் கேள்வி எழுப்பதற்கு நான் எம்மாத்திரம், நான் ஒரு சாதாரண ஒரு மனிதன், என்னால ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு நீங்க கடவுளை பார்த்து சொல்லுவீங்கன்னா கடவுள் உங்க பார்த்து தான் இந்த வார்த்தையை சொல்றாரு. தொடர்ந்து வாசிங்க.
அதற்கு அவர், நான் உன்னோடே இருப்பேன், நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின்
அதற்கு கடவுள், நான் உன்னோடே இருப்பேன், நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின் நீங்கள்
நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள்.
இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள், நான் உன்னை அனுப்பினேன் என்று இதுவே அடையாளம்.
நான் உன்னை அனுப்பினேன் இதுவே அடையாளம்.
இன்னைக்கு கடவுள் அதான் சொல்றாரு. இன்னைக்கு நீங்க கடவுளை ஆராதனை செய்கிறீங்களே, இன்னைக்கு கடவுளை துதிக்கிறீங்களே, கடவுளை நீங்கள் ஓயாமல் பாடுகிறீர்களே, இதுக்கு அதுவே அடையாளமாக இருக்கிறது. ஏனென்றால் உங்களை அழைத்தவர் அவராக இருக்கிறார். நீங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த காரியம் எப்படி நடக்கும்னு நீங்க யோசிக்கிறீங்கன்னா, ஆண்டவர் சொல்றாரு, இந்த காரியம் முடிந்த பிறகு நீ சந்தோஷமா இந்த ஆராதனையை நீ எனக்கு மேற்கொள்வேன்னு. மோசேயை பார்த்து, மோசேக்கு நம்பிக்கையே கிடையாது. ஆண்டவரே, பார்வோன் இடத்துல போய் நிக்கிறதுக்கு நான் ஏமாத்திரம், அந்த பார்வோன் இடத்துல மாட்டிக்கொள்ள கூடாதுன்றதுக்காக தான் நான் என்ன பண்ணேன், அந்த அரண்மனையை விட்டு வெளியே வந்தேன். அந்த பார்வோன் இடத்துல இருந்து தப்பித்துக் கொள்வதற்கு தான் நான் ஆடுகளுக்குள்ளாக என்ன பண்ணேன், ஒளித்து கொண்டேன். இப்படி பார்வோனை பயந்து பார்த்து பயந்து ஓடி வந்த நானு எப்படி போய் நான் பார்வோனை நோக்கி எதிர்த்து நிற்க முடியும்? அவன் முன்னாடி நின்று இந்த திரளான ஜனங்களை ரட்சிப்பதற்கு நான் எம்மாத்திரம் என்கின்ற கேள்வியை மோசே எழுப்புகிறார். ஆண்டவர் சொல்றார், ஒரே ஒரு வார்த்தை சொல்றார், நான் உன்னோடு இருக்கிறேன். I am with you. இந்த உலகமே உங்களுக்கு எதிர்த்து வந்தாலும், எத்தனை பார்வோனின் சேனைகள் உங்களுக்கு முன்பாக வந்தாலும் உங்களோடு கர்த்தர் இருக்கிறார். எந்த சேனைகள் வந்தாலும் கர்த்தர் அவைகளை முறியடிக்க வல்லவராயிருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க ஒரு பெரிய ஹல்லேலூயா சொல்லுங்களேன். இன்னைக்கு உங்களுக்கு எதிராக உலகமே வந்தாலும் சரிங்க, உங்க கணவர் வந்தாலும் சரி, உங்க பிள்ளைகள் வந்தாலும் சரி, உங்க உறவினர், மாமனார், மாமியார், உங்க வேலை ஸ்தலங்கள்ல யாரு வந்தாலும் சரி, கர்த்தர் உங்கள் பக்கத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு எதிராக ஒருவனும் வரப்போவது கிடையாது. ஆண்டவர் மறுபடியும் மறுபடியும் சொல்ற ஒரு வார்த்தை அதுதான், நான் உன்னோடு இருக்கிறேன். I am with you. நான் உன்னோடு இருந்து நான் உனக்கான காரியங்களை வாய்க்கப்படுவேன். தொடர்ந்து வாசிங்க அந்த 12ஆம் வசனத்தை, 3:12.
அதற்கு அவர்,
நான் உன்னோடு இருப்பேன்,
நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின்
நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பிறகு
நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை
நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீங்க. அன்பான தேவ ஜனமே, நீங்கள் ஒவ்வொரு முறையும் கடவுளை ஆராதிக்கும் போது, ஆராதனை செய்ய நீங்கள் கூடி வரும்போது கர்த்தர் உங்களுக்கு காரியங்களை முடித்து கொண்டே இருக்கிறார். நீங்க ஒவ்வொரு வர்ஷிப்பை நீங்க ஸ்கிப் பண்றீங்க, ஒரு ஆராதனை நீங்க ஸ்கிப் பண்றீங்கன்னா உங்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்க இழந்து போறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா மோசேக்கு கர்த்தர் சொன்ன அடையாளம் அதுதானே, நீ வந்து இந்த மலையின் மீது என்ன பண்ணுவ? அப்ப ஆராதனை என்பது எதற்கென்றால் உங்க வாழ்க்கையின் வெற்றிக்கான அதாவது அடையாளமாக இருக்கிறது, ஒரு குறியீடாக இருக்கிறது. நிறைய பேர் அது புரிந்து கொள்ளுகிறது கிடையாது. கடவுள் எனக்கு இது செய்யலைங்க, நான் ஆராதனைக்கு வரலைங்க. கடவுள் எனக்கு இதை தரலங்க, நான் ஆராதனைக்கு வரமாட்டேங்கன்றீங்க. சார், நீங்க கடவுள் உங்களுக்கு வந்து வெற்றி தரணும்னா நீங்க ஆராதனைக்கு வந்தாதான் அவர் வெற்றி தருவார். ஏன்னா ஆராதனையே ஒரு வெற்றி தான். நீ கடவுளுக்கு நன்றி செலுத்தும் போது, கடவுளை நீ ஆராதிக்கும் போது கடவுள் உனக்கான அந்த காரியத்தை முடித்திருக்கிறான்னு அர்த்தம். நீ யோசிக்கிற காரியம், நீ எதிர்பார்க்கிற காரியம், நீ தோற்று போன காரியங்களிலிருந்து கர்த்தர் உனக்கு வெற்றியை தந்திருக்கிறான்னு அர்த்தம். அதான் சொல்றாரு, இந்த மலையில் வந்து நீங்கள் என்னை ஆராதனை செய்வீர்கள். அதனால அடுத்த முறை நீங்க ஆராதனைக்கு வரும்போது நீங்க சாதாரணமா அந்த ஆராதனைக்கு வரல, இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிற நீங்க எல்லோருமே ஏதோ ஒரு காரியத்தை வென்று ஜெயித்து தான் நீங்க இங்க வந்திருக்கிறீங்க. அதுக்கு கர்த்தர் உங்களுக்கு காரணியாக இருந்திருக்கிறார். ஏன்னா கர்த்தர் உங்க கூட இருந்திருக்கிறார். உங்களுடைய எல்லா நிலைமைகளும் சரி, முடிந்து போயுதுன்னு நினைக்கிற நிலைமையிலும் சரி, நம்பிக்கை இல்லாத நம்பிக்கையிலும் நேரங்களிலும் சரி, கர்த்தர் உங்க கூட இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். ஆனாலும் மோசேயால அதை ஏற்றுக்கொள்ள முடியல. அடுத்தது மோசே ஒண்ணு சொல்றாரு பாருங்க, யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதற்கு முன்னாவது தேவரீர் உமது அடியேனோடே பேசினதற்கு பின்னாவது நான் வாக்கு வல்லவன் அல்ல.
அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதற்கு முன்னாவது
நான்
அதாவது உங்களிடத்தில் பேசுவதற்கு எனக்கு என்ன இல்லை, எனக்கு என்ன இல்லை, எனக்கு ஆற்றல் இல்லை, எனக்கு வல்லமை இல்லை, எனக்கு அவ்வளவு ஞானம் இல்லை, அவ்வளவு வல்லமை இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லி தன்னை குறித்து ஒரு தாழ்வு மனப்பான்மையை மோசே வெளிப்படுத்துகிறார். எனக்கு பேச்சு வராது கடவுளே, என்னால பேச முடியாது என்பதை ஆண்டவரிடத்துல சொல்றார். மறுபடியும் மறுபடியும் ஆண்டவர் அவரை பார்த்து சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிறேன்றாரு. இவர் மறுபடியும் ஆண்டவரை பார்த்து சொல்றது என்னன்னா, அவருடைய குறைகளை தான் எடுத்து பேசிட்டு இருக்கிறார். ஆண்டவர் சொல்றார், உன் குறைகள் உன் கிட்ட இருக்கட்டும், உன் குறைவுகளை நான் நிறைவாக மாற்றுவேன். உங்களுக்கு இன்னைக்கு சூழ்நிலைகள் எதிராக இருக்கலாம், உங்களுக்கு வந்து அறிவு இல்லாமல் இருக்கலாம், உங்களுக்கு தேவையான பணம் இல்லாமல் இருக்கலாம், உங்களுடைய சூழ்நிலைகள் பொறுமை இல்லாமல் இருக்கலாம், காலம் இல்லாமல் இருக்கலாம், நீங்க செய்து முடிப்பதற்கு உங்களுக்கு ஜீவன் உங்களுக்கு தேவையான காரியங்களும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தரிடத்துல நீங்க போய் உங்களுடைய குறைகளை சொல்லாதீங்க. ஆண்டவரிடத்துல நீங்க ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற நிறைவுகளை சொல்லுங்க. மோசே அதை பண்றாரு, கர்த்தர்கிட்ட போய் தன்னுடைய குறைவுகளை சொல்லிட்டே இருக்கிறாரு. நான் பேச ஆற்றல் அற்றவனா இருக்கிறேன், என்னால சரியா பேச முடியாதுன்றாரு. தொடர்ந்து வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யார்?
மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யார்?
வாயை ஊமையனையும் செவிடனையும் பார்வையுள்ளவனையும் குருடனையும் உண்டாக்கினவர் யார்?
ஊமையனையும் செவிடனையும் பார்வையுள்ளவனையும் குருடனையும் உண்டாக்கினவர் யார்?
கர்த்தராகிய நான் அல்லவா?
கர்த்தராகிய நான் அல்லவா?
ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடே இருந்து
ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடு இருந்து
நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன்.
நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன். இன்னைக்கு நீங்க நிறைய பேரு உங்ககிட்ட இருக்கிற குறைகளை தான் நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க. என்னால இது இல்லை, என்னால இது செய்ய முடியல, என்னால பேச முடியல, என்னால யோசிக்க முடியல, என்னால படிக்க முடியல, என்னால எந்த விஷயத்தையும் சக்சஸ்ஃபுல்லா முடிக்க முடியலன்னு நீங்க உங்களுடைய குறைவுகளை மட்டும் நீங்க பேசி பேசி நின்றுட்டு இருக்கிறீங்கன்னா, கர்த்தர் உங்ககிட்ட சொல்றாரு, உன்னை உண்டாக்கினவர் நான் தான். எனக்கு தெரியாத உனக்கு என்ன காரியங்களை செய்யணும், உனக்கு எதை நடப்பிக்கணும், உன் வாழ்க்கையில நான் என்ன ஆசீர்வாதங்களை கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். நீ போ, நான் உன்னோடு இருக்கிறேன். எவ்வளவு அந்த மறுபடியும் அந்த வசனத்தை வாசிங்க, 15ஆம் வசனத்தை, சரி 11ஆம் வசனத்தை.
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யார்?
அவனை நோக்கி, வாயை உண்டாக்கினவர் நான் அல்லவா?
ஊமையனையும் செவிடனையும் பார்வையுள்ளவனையும் குருடனையும் உண்டாக்கினவர் யார்?
ஊமையனையும் செவிடனையும் பார்வை உள்ளவனையும் குருடனையும் உண்டாக்கினவர் யார்?
கர்த்தராகிய நான் அல்லவா?
கர்த்தராகிய நான் அல்லவா?
ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடே இருந்து
ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியது.
நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன்.
அன்பான தேவ ஜனமே, இந்த காலை பொழுதுல இந்த மாதத்தை குறித்து நீங்க காத்திருக்கிறீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, உன்னோடு இருந்து நீ பேச வேண்டியதை, உன்னுடைய காரியங்களை குறித்து நான் உனக்கு போதிக்கிறேன், நான் உன்னை வழி நடத்துகிறேன் ஆண்டவர் சொல்றாரு. ஏன்னா நீங்கள் தனித்து விடப்பட போவதில்லை, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார்.
ஒரு அல்லேலூயா சொல்லுவீங்கன்னு நினைச்சேன். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். தொடர்ந்து இங்க வந்துருங்க. சங்கீதம் 27வது சங்கீதம் முதல் வசனத்தை வாசிங்க. கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு நான் பயப்படுவேன்?
யாருக்கு பயப்படுவேன்?
யாருக்குங்க நான் பயப்பட போறேன்? உலகத்தின் காரியங்களுக்காக இல்லை, எனக்கு எதிராக தீட்டப்படுகிற திட்டங்களுக்காக, மனிதர்களுடைய நாச செயலுக்காக நான் எதை குறித்து நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா என் கர்த்தர் என் கூட இருக்கிறார். அடுத்தது வாசிங்க தொடர்ந்து.
கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர்.
நான் வாழ்கிறதும் நான் சுவாசிப்பதும் நான் மூச்சு விடுவதும் என்னுடைய வாழ்நாளில் ஒவ்வொரு மணித்துளியும் அவரே எனக்கு பலனா இருக்கிறார். அவரே என்னுடைய ஆற்றலா இருக்கிறார். இப்போ நான் நிக்கிறேன்னா இது நான் கிடையாதுங்க, எனக்குள்ள இருக்கிற கிறிஸ்து தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் தான் என்னை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். என்னைக்கோ நான் என் சுயத்துல நின்று இருந்தா நான் என்னைக்கோ அங்க அழிந்து போய் நின்று இருப்பேன். அன்னைக்கே நான் விழுந்து போயிருப்பேன். ஆனா இம்மட்டும் என்னை நிக்க வைத்தது, என்னை நடக்க வைத்தது, அவருடைய ஊழியத்தை செய்ய வைத்தது கர்த்தர் தான். அந்த கர்த்தர் எனக்கு பலனா இருக்கிறார். நீங்க யோசிச்சு பாருங்களேன், உங்களோட வாழ்க்கையில ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும், அவ்வளவுதான் என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, ஒரு இருளான சூழ்நிலையில நீங்க வாழ்ந்திருப்பீங்க. அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில நீங்களும் உங்க குடும்பமும் உங்க குடும்பத்தின் நபர்களை எல்லாம் மாட்டிருப்பீங்க. இன்னைக்கு அந்த ஒரு 5 வருஷம் இருக்கும், இல்லை 3 வருஷம் இருக்கும். இன்னைக்கு நீங்க அந்த நாளை திருப்பி பாருங்களேன், ச்சே, இந்த நாளுக்கா நான் போய் பயந்தேன், கர்த்தர் என்னை எவ்வளவு அழகா கூட்டிட்டு வந்து இங்க நிற்க வைத்திருக்காரு பாருங்களேன். நான் அன்னைக்கே சூசைட் பண்ணிக்கலாம்னு யோசிச்சேன் என் வாழ்க்கை. ஆனா கர்த்தர் நீ சூசைட் பண்றதுக்காக இல்லை, உனக்கு நான் ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு 2024 நம்மளை கொண்டு வந்து நிறுத்திருக்கிறார். இந்த புதிய வருஷத்துல 3வது மாதத்துல நிக்கிற நீங்க உங்களுடைய வாழ்க்கையை திரும்பி பாருங்க. இப்போ உங்களுக்கு சிரிப்பா இருக்கும், இதுக்காக நான் உட்காந்து இவ்வளவு கண்ணீர் விட்டேன், இதுக்காக நான் இவ்வளவு அழுதேன், இதுக்காக நான் இவ்வளவு புலம்புனேன், இதுக்காக நான் கடவுளை பார்த்து இவ்வளவு கோவப்பட்டேன், கடவுள் எவ்வளவு அழகான கூட்டு வந்து இங்க நிறுத்தி வைத்திருக்கிறாரு, கடவுள் ரொம்ப பெரியவரா இருக்கிறாரு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஒருவேளை இன்னைக்கு நீங்க அந்த டஃபஸ்ட் டைம்குள்ளாக, இன்னைக்கு நீங்க அந்த கடினமான சூழ்நிலையில இன்னைக்கு இருக்கிறீங்கன்னா, ஒரு 3 வருஷம் கழிச்சு நீங்க இந்த நாளை திருப்பி பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப சிரிப்பா இருக்கும். ச்சே, இந்த பிரச்சனைக்காகவா நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன், கடவுள் வச்சிருக்கிற திட்டம் இவ்வளவு பெருசுன்னு அன்னைக்கு தெரியாம போயிடுச்சு. ஒருவேளை அன்னைக்கு தெரிந்திருந்தா நான் அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பேன். அன்னைக்கு நான் அவ்வளவு டிப்ரெஷன்ல அவ்வளவு ஸ்ட்ரெஸ்க்குள்ள நான் போயிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் எனக்கு இவ்வளவு பெரிய ஆசீர்வாதமான வாழ்க்கையை வச்சிருக்கிறான்னு நான் அன்னைக்கு உணராம போயிட்டேன்னு நீங்க கண்டிப்பா யோசிப்பீங்க. ஏன்னா கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிற திட்டம் உங்களை அழிப்பதற்கல்ல, உங்களை ஆசீர்வதிப்பதற்கு தான் அவர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவருங்க. அவர் நல்லவரா இருக்கிறதுனால தான் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து வாசிங்க. கர்த்தர் என் ஜீவனும் என் பலனும் ஜீவனுமானவர், யாருக்கு அஞ்சுவேன்? அழகா சொல்றார் பாருங்க சங்கீதக்காரன், இந்த பூமியில நீங்க யாருக்கும் பயப்பட வேண்டியதே கிடையாது. ஏன்னா கர்த்தர் உங்கள் பக்கத்துல இருக்கும் பொழுது மனிதர்களுக்கோ இல்ல மனிதர்களுடைய செயல்களுக்கோ மனிதர்களுடைய திட்டங்களுக்கோ நீங்க பயப்படுறது கிடையாது. நீங்க என்ன காரியங்கள் செய்தாலும் கர்த்தரை நீங்கள் முன்பாக வைத்து செய்வீர்கள் என்றால் கர்த்தர் உங்களுக்கு அவைகளை ஜெயமாக மாற்றி கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அதனால இன்னைக்கு ஒரு புதிய தொடக்கத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். ஏன்னா இந்த வருஷத்தை ஆரம்பித்தவங்க 2 மாசத்துல நிறைய பேர் போய் சேர்ந்துட்டாங்க. ஆனா கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாய்ப்பும் எனக்கு ஒரு வாய்ப்பையும் கொடுத்திருக்கிறார். இந்த 3ஆம் மாதத்தை காண செய்து வைத்திருக்கிறார். இந்த 3ஆம் மாதத்துல புதிய திட்டங்களை உங்க வாழ்க்கையில கர்த்தர் வைத்திருக்கிறார். நீங்க இங்க இருக்கிறீங்கன்னா you are not by an accident. நீங்கள் இங்க இருப்பது ஒரு விபத்தினால் அல்ல, கர்த்தருடைய திட்டத்தினால. கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். அதனால சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருடைய திட்டத்துக்கு உங்களை முழுமையாக ஒப்பு கொடுங்க. ஏனென்றால் உங்களை தோற்கடிக்கும்படியாக, உங்களை சோர்வடையும்படியாக பிசாசு கொண்டு வர மிகப்பெரிய தந்திரமே உனக்கு எதுவுமே இல்லை, நீ தனியா இருக்கிற, உனக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை என்கின்ற அந்த ஒரு தனிமையின் எண்ணங்களை கொண்டு வருகிறார். இன்னைக்கு வந்து தற்கொலை பண்ணிக்கிறவங்களோ இல்லை ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறவங்களோ டிப்ரெஷன்ல இருக்கிறவங்களோ கேட்டா அவங்க சொல்லக்கூடிய ஒரே பதில் என்ன தெரியுங்களா? எனக்குன்னு யாருமே இல்லை, நான் தனியா தான் இருக்கிறேன்னு. நீங்க தனியா இருக்கிறதுக்காக கர்த்தர் உங்களை விடல, கர்த்தர் உங்க கூடவே இருக்கிறார். என்ன சூழ்நிலை வந்தாலும் மனிதர்கள் உங்களை கைவிட்டாலும் கர்த்தர் ஒருபோதும் உங்களை கைவிடுகிறவர் அல்ல. உங்க கூட இருந்து மறுபடியும் மறுபடியும் அவர் சொல்ற வார்த்தை அதுதான். இன்னைக்கு வாசித்த அந்த ஏசாயா 43ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிங்களேன். இப்பொழுதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவரும் கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன். ஆண்டவர் அதான் சொல்றார், உன்னை படைத்தவர் அவருங்க, உங்களை பாதுகாக்கிறவர் அவர் தான், உங்களை மீட்டு எடுத்து இந்த புதிய வாழ்க்கையை தந்திருக்கிறவரும் அவராக தான் இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, நீங்க தாயின் கருவிலே உருவாகிறதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணியிருக்காரா வாசிங்க. உன்னை பேர் சொல்லி அழைத்தவர் அவராக இருக்கிறார், நீ என்னுடையவன் என்று சொல்றார் அவர். அது நீங்க இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை என்ன, எனக்கு யாருமே இல்லை, என்னை யாருமே சொந்தம் கொண்டாட மாட்டேங்கிறாங்க, எனக்கு யாருமே கூட நிக்க மாட்டேங்கிறாங்க நீங்க யோசித்து நிக்கிறீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, நீ என்னுடையவன். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஆண்டவர் உங்க முன்னாடி நிறுத்து அவர் உங்களை பார்த்து இந்த வார்த்தையை சொல்றாருன்னு யோசிச்சு பாருங்களேன், அப்படியே உங்களுக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷம் இருக்கு போகுது. கடவுள் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ என்னுடையவன். யாராவது ஒருத்தர் ஒரு சாதாரண மனுஷன் நமக்கு சொல்லும் போதே அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஒன்றும் இல்லை, உங்க கணவரோ இல்லை உங்க மனைவியோ இல்லை உங்க பாய் ஃப்ரெண்டோ உங்க கேர்ள் ஃப்ரெண்டோ உங்களை பார்த்து நீ என்னுடையவள் சொல்லும் போது அப்படி ஒரு ஃபீல் இருக்கும் தெரியுங்களா? அதை விட 100 மடங்கு ஃபீலு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை, நீ என்னுடையவள். நிறைய பேர் அந்த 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 ஒரு உணர்வுக்குள்ள வந்து பாருங்க, கர்த்தர் நம்ம இந்த காலவேல என்ன நம்மளை பார்த்து அவர் சொல்றாரு, நீ என்னுடையவள். நம்முடையவர்களை நம்ம எப்பங்க விட்டு கொடுத்துருக்குறோம்? அவங்க என்னதான் தப்பு பண்ணாலும், நம்ம பிள்ளைங்க எவ்வளவுதான் தவறு ஏய் என் பிள்ளை தப்பு பண்ணிருக்க மாட்டான், நீ தப்பா சொல்லாத என் பிள்ளைய பத்தி என்ன பண்ணுவோம் நம்ம சொல்லுவோமா இல்லையா? அந்த மாதிரி ஆண்டவர் ஒவ்வொரு முறையும் நம்ம தப்பு செய்யும் போது அவர் சொல்ற காரியம் என்னன்னா, நீ என்னுடையவன்.
நான் உன் இறைவன், நான் உனக்கு இருக்கிறேன், யார் உன் கூட இல்லைனாலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று ஆண்டவர் மறுபடியும் மறுபடியும் நம்மை பார்த்து அவர் இந்த வாக்குத்தத்தை சொல்லுகிறவராக இருக்கிறார். அடுத்தது ரெண்டாம் வசனம் சொல்றாரு பாருங்க, நீ எங்க போனாலும் நான் உன் கூட இருக்கிறேன். அதுதான் ரொம்ப முக்கியமானது. நீ என்ன செஞ்சாலும் நான் உன் கூட இருக்கிறேன். ரெண்டாம் வசனத்தை வாசிங்களேன்.
நீ தண்ணீர்களை கடக்கும்போது
எப்பா நீ தண்ணியில கடந்து போற, நான் உன் கூட இருக்கிறேன்.
நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை.
நீ ஆறுகளை கடக்கிற, அது உன் மேல வராதபடிக்கு நான் உன்னை பாதுகாக்கிறேன்.
நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய்.
நீ அக்கினியில நடந்து போகிற, ஆனாலும் ஒரு சேதாரம் உனக்கு வராம நான் உன்னை பாதுகாக்கிறேன்.
அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது.
அக்கினி ஜுவாலை உன் மீது பற்றாது. அப்போ நீங்க தண்ணீரை கடக்கும் போது கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். நீங்கள் நெருப்பு ஜுவாலைக்குள்ளாக போகும்போதும் கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை பாதுகாக்கிறவரா இருக்கிறார். ஏன்னா அவர் உங்கள் ஆண்டவராகிய கடவுளாக இருக்கிறார். மூணாம் வசனம் அதான் சொல்லுது, வாசிங்க.
நான் இஸ்ரவேலின் பரிசுத்தரும் உன் இரட்சகருமாயிருக்கிற உன் தேவனாகிய கர்த்தர்
உன் இரட்சகருமாய் இருக்கிற தேவனாகிய கர்த்தர் உன்னை மீட்கும் பொருளாக எகிப்தையும் உனக்கு ஈடாக எத்தியோப்பியாவையும் சேபாவையும் உங்களை மீட்டெடுப்பதற்காக கர்த்தர் ஒரு பெரிய பெரிய நாடுகளையும் கூட கொடுக்கிற அளவுக்கு அவர் ஆற்றல் நிறைந்தவராக இருக்கிறார்.
உன்னை மீட்கும் பொருளாக எகிப்தையும் உனக்கு ஈடாக எத்தியோப்பியாவையும் சேபாவையும் கொடுப்பேன்.
அடுத்தது நாலாம் வசனம் சொல்றாரு, you are special in my eyes. கர்த்தருடைய பாதத்துல பார்வையில நீங்கள் விலையுயர்ந்தவர்களாக இருக்கிறீங்க. உங்க கணவன் உங்களை பார்த்து சொல்லலாம், தண்டத்துக்கு இருக்கிற. உங்க அப்பா அம்மா உங்களை பார்த்து சொல்லலாம், நீ என் வாழ்க்கையில தண்டத்துக்கு இருக்கிற. இல்ல உங்களுடைய நம்பிக்கைக்குரியவர்கள் உங்களை பார்த்து சொல்லலாம், நீ தேவையில்லாம என் வாழ்க்கையில இருக்கிற. ஆனா கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், நீ என் பார்வையில் விலையேற பெற்றவள் என்று. வாசிங்க அந்த வசனத்தை.
நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால்
நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாய்,
கனம் பெற்றாய். நானும் உன்னை சிநேகித்தேன்.
நானும் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷரையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன்.
ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன்.
கர்த்தர் உங்களுக்காக ஜனங்களையும் ஜீவனங்களையும் கொடுத்து உங்களை அவர் மீட்டு கொண்டிருக்கிறார். ஏன்னா கர்த்தருடைய பார்வையில் நீங்கள் கனம் பெற்றவர்களாக விலையேற பெற்றவர்களாக இருக்கிறீர்கள். அதனால இன்னைக்கு காலை பொழுதுல கர்த்தர் சொல்றார், நான் உன் கூட இருக்கிறேன். மறுபடியும் அந்த ஐந்தாம் வசனத்தை வாசித்து நாம் நிறைவு செய்வோம்.
பயப்படாதே, நான் உன்னோட இருக்கிறேன்.
பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். ரைட், அவ்வளவுதாங்க. கர்த்தர் இன்னைக்கு இந்த மூணாம் மாசத்துல நீங்க கவலையோடு காலை எடுத்து வைக்கிறீங்கன்னா ஒரு உற்சாகப்படுத்தும்படியாக, ஒரு புது நம்பிக்கை கொடுக்கும்படியாக கர்த்தர் சொன்ன வார்த்தை, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். இன்னைக்கு +2 பசங்கெல்லாம் பயத்தோடு உள்ள போயிருக்காங்க. ஆனா கர்த்தர் அவர்களையும் பார்த்து சொல்ற வார்த்தை, நான் உன்னோடு இருக்கிறேன். நீங்க இன்னைக்கு என்ன சூழ்நிலைகளுக்குள்ளாக நீங்கள் நடந்து போயிருந்தாலும் ஒரே ஒரு காரியத்தை மட்டும் நான் சொல்றேன், நீங்க தனியா போல, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். அதனால காரியங்களை அவர் வாய்க்க பண்ணுகிறவராக இருக்கிறார். தைரியமா போங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் இந்த மாதத்தின் வாக்குத்தத்தை உங்களுக்கு தந்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை நாம் உரிமையாக சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.